நல்ல குணத்துடன் குடும்பத்தை நேசிக்கும் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா நீங்கள்? உங்களின் குடும்ப வாழ்க்கை அதாவது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை அதாவது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காதலில் வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். இவர்களின் பேச்சாற்றலால் அனைவரையும் தன் வசப்படுத்தி வைத்து இருப்பார்கள். வாழ்க்கைத் துணை மற்றும் பிள்ளை நலனுக்காக எதையும் தியாகம் செய்வார்கள். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வதில் ஆர்வம் உள்ளவர்கள். மேலும் தேசாந்திரியாக ஊர் சுற்றுவதில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பார்கள். இதனால் குடும்பத்தில் சில குழப்பம் வர வாய்ப்பு உண்டு. இவர்களில் பலருக்கு இளம் வயதில் நெருங்கியவர்களை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாவதால் மனதில் எப்பொழுதும் ஒரு சோகம் இழையோடிக் கொண்டிருக்கும். சுக வாழ்விற்கு பஞ்சம் இருக்காது என்றாலும் ஆடம்பர செலவுகளை அதிகம் செய்வதால் சேமிப்பு இல்லாமல் அடிக்கடி கடன் வாங்கக்கூடிய நிலையும் உண்டாகும். குடும்பத்தில் உள்ளவர்களின் மீது அதீத அன்பு கொண்டவராக இருப்பார்கள். என்றாலும் சிறு சிறு விஷயங்களுக்காக தங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை இழக்க வேண்டிய சூழல் உண்டாகும். மேலும் சோகமும் அடிக்கடி காணப்படும். இவர்களுக்கு காதல் உணர்வு மேலோங்கியிருக்கும். தன்னுடைய காதலுக்காக இவர்கள் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்களது திருமணம் என்று பார்த்தால் காதல் திருமணமாகவோ அல்லது இவர்களின் துணை திருமணத்துக்கு முன்னர் இவர்களுக்கு அறிமுகமானவராகவோ இருப்பார்கள். காதலித்து திருமணம் செய்து கொண்டாலும் இவர்களில் பலர் வேலை நிமித்தம் காரணமாகவோ அல்லது சில குடும்ப பிரச்சினை காரணமாகவோ மனவிரக்தி ஏற்பட்டு வாழ்க்கை துணை பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். என்றாலும் பொதுவாக இவர்களின் குடும்ப வாழ்க்கை சராசரியாக இருக்கும் என்று சொல்லப்பட்ட கருத்துக்கள் பொதுவானவை ஆகும்.
இங்கு சொல்லப்பட்ட.
நட்சத்திரத்தின் பாதம், லக்கினம், மற்ற கிரகங்களின் அமைப்புகள் பொறுத்து பலன்கள் மாறுபட வாய்ப்பு உண்டு என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.